தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சிலைக்கு மாலை போடக்கூட நேரம் இல்லையா? கேள்வி எழுப்பிய சாட்டை துரைமுருகன். இந்த தலைப்புல தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். வாருங்கள் பார்க்கலாம். அதாவது இன்றைய நாள் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய நினைவு நாள். இன்றைய நாளில் தலைவர்கள் பலர் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்தார்கள். குறிப்பா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தனது கொள்கை தலைவருக்கு கூட வெளியில் வந்து சிலைக்கு மாலை அணிவிக்காமல் வழக்கம் போல் அவர் வீட்டில் வைத்திருந்த படத்திற்கு மாலை அணிவித்தார். குறிப்பா இதனை சுட்டிக்காட்டி நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் கொள்கை தலைவருக்கே 2:30 மணிக்குத்தான் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு மாலை அணிவிக்கும் அரசியல்வாதி பாலவாக்கம் சிலைக்கு மாலை போடக்கூட நேரம் இல்லையா, அப்படி என்னதாயா அந்த வீட்டுக்குள்ள இருக்கு என்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காருங்க. தனது கொள்கை தலைவருக்கு கூட வெளியில் வந்து சிலைக்கு மாலை அணிவிக்க தயக்கம் காட்டும் விஜயின் இந்த செயல்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.